பாட்டு போமோ ஒளிஞ்சு நின்று பாட்டுட்டே தான் போட்டி எழுதிட்டு கருத்துங்க.
நான் என்னத்துக்கு பார்க்குறேன்? நான் என்னத்துக்கு பார்க்குறேன்?
அதான் பண்ணுறேன்.
நான் தான் உன்னை கூப்பிட ஸ்கூல் வரும்போதே உங்கள் மேம் உன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்களே. இன்னைக்கு வந்தேனா, வந்து கூப்பிட வந்தேனா, என்ன சொன்னாங்க உங்கள் மேமு?
எழுதுறா, படிக்கிறா, நல்லா லைன்ஸ் கூட சூப்பராக சொல்கிறா.
ஆ
ஆனால் ஒரே விஷயம் மட்டும் தான் அடம் மட்டும் பண்ணுறாங்க.
ஆ ம் சொல்கிறாங்களா சொல்லலையா?
ஆமாம்,
அது எனக்கு கஷ்டமாக இருக்குமா கஷ்டமாக இருக்காதா?
கஷ்டமாக இருக்குமா?
அப்புறம் ஏன் இவ்வளோ பண்ணுற?
எனக்கும் பண்ணலம்மா,
அப்போ அம்மா வந்து உன்னை வந்து என்ன பண்ணல?
ஒன்றுமே பண் பண்ணியிருக்கம்மா, எல்லாமே பண்ணிருக்கேன்.
ம் அப்புறம் ஏன் பயப்பட மாட்டேங்க?
அப்பா கூட எனக்கு பவுச்சு கே பவுச்சு, கலர் பென்சில்,
ம்
போன வருஷம் வாட்சி எல்லாம் வாங்கி அனுப்பிச்சி விட்ருக்காரு.
ம் ஆனால் நீ என்ன பண்ண மாட்டேங்கிற?
அதெல்லாம் பண்ணுறேன்.
ஏன் பண்ணுற?
இந்த மாதிரி பண்ண மாட்டோமா.
இ ம்
அப்பா திங்ஸு பேகு பொடியெல்லாம் அங்கே பீரோக்குள்ளே வச்சுன்னா நான் பாப்பா பெரிய பிள்ளைன்னா கொடுக்கணும் நான் செய்வேன்.
ம் ஆ
ஏன்னா கிழிச்சியா போட போட
ஆ அப்புறம் தெரியுதுல்ல, வக்கனை வக்கனையாக பேசுகிறல்ல, அப்புறம் என்னத்துக்கு இவ்வளோ சேட்டை பண்ணிகிட்ருக்க?
கிழிச்சி
ஆ
அடுப்பாக வச்சுட்டு போட
ஆ இவ்வளோ விவரமாக பேசுகிற. எடுத்து நோட்டை எடுத்து ஒன் டூ த்ரீ எழுது, ஏபிசிடி எழுதுன்னு தான் சொன்னேன்.
ஒன் போட்டு இப்படி டூ போட்டு இதுக்கு போய் எல்லாம் சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
இப்படி த்ரீ நம்பருக்கு கட் பண்ணலாமா? இப்படி இப்படி இப்படி
ஆ
ஓ ரெண்டே ரெண்டு தான், அதுக்கப்புறம் இது மட்டும் தான்.
ம் ம் நீ தான் செய்கிறியே, அழுகுறியே, என்ன பண்ணுறதுனே தெரியலையே உன்னை.
இதுக்கு போய் யாராச்சும் சொல்லுவாங்க. நாளைக்கு ஒரு தடவை எழுதி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வாய்ப்பாடு பாட்டு ஒரு தடவை எழுதி காமிச்சிட்டு இன்னொரு தடவை அ ஆ இ ஈ எல்லாம் எழுதி
ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா பார்த்து எழுது. அடுத்தது என்ன பண்ணணும்?
அதுக்கப்புறம் எழுதலாம்.
பார்க்காம எழுதணும்.
ம்
புரிஞ்சுதா? இனிமேல் அடி வாங்குவியா நீ என்கிட்ட?
எதுக்குமே அழ வாங்க மாட்டோமா, அழுவும் அழுவும் மாட்டேன்.
ஆ என் முன்னாடி நீ என்ன பண்ணவே கூடாது.
அடி வாங்கவே கூடாது,
என் முன்னாடி நீ என்ன பண்ணக்கூடாது.
ட்ரையிங் பண்ணவே கூடாது.
கோ.
என்ன தெரியுமா, மேம் ஒரு வாட்டியில் குச்சை வச்சு கையில் அடிச்சிட்டாங்களா, நீ கேட்க மாட்ட.
ம்
லித்தி அதை பண்ண குச்சியில் அடிச்சாங்க. வேற இடத்துக்குலாம் தாத்தா ஆயாலாம் வந்து கேட்பாங்க.
ம்
வே சின்ன வயசுல இருக்கும்போது வேற யாரும் வந்து கேட்க மாட்டாங்க.
ஆ ஆ
அடி அடை பண்ணா நல்லா அடிங்க போட்டு, எங்களுக்கு தெரியாது அப்படி சொல்லிட்டு கிளம்பிடுவாங்களா?
ஆ ஆ இது ஆமாம், புரியுதா? ம் போ.
நிஜமாலுமே சொல்கிறேன், நாளைக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் வரக்கூடாது. வந்தா இழு தாத்தால இழுத்துட்டு போய் நீயே லோட்டில் விட்டுரு.
ம் ம் ம்
காடு வண்டி வந்தா கால் ஏற்றிட்டு போய் அதுக்கப்புறம் எலும்பு உடஞ்சிடும்.
ம் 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 போ.
ஹாஸ்பிட்டலுக்கு நீ கூட்டு போக மாட்ட.
நான் என்னத்துக்கு கூப்பிட்டு போகணும்?
நாய் காலை பிடிச்சி இழுத்துட்டு போயிடும், கடிச்சு குடையிடும், எலும்பெல்லாம் எடுத்து கடிச்சு துப்பிடும்.
ம் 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 ஓ போ படு.
நாளைக்கு எந்த பிரச்சனையும் வராது. அம்மா தட்டி.